அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஈசனுக்கு உகந்த இந்நன்னாளிலே முக்கியமாக அனுஷ்டிக்கப்படுகின்ற ஓர் நாளாக சதுர்த்தி விரத நாளாகும். ஆம், நம் சங்கடங்கள் அனைத்தும் தீருவதற்கு அந்த முழுமுதற் கடவுளாகிய முக்கண்ணன் புதல்வனை நாம் மனதார நினைத்து போற்றி தொழுவோமாக. நிச்சயம் நம் கவலைகளெல்லாம் கணநாதன் தீர்த்து வைப்பார். அனைத்து காரியங்களும் நன்மை நன்மையாக முடியவும் அனைத்திலும் வெற்றி பெறவும் தங்கு தடையின்றி அனைத்தும் சிறப்பாக நிகழ்ந்தேறவும் முதலாவதாக நாம் விநாயக பெருமானை தொழுத பின்பே அனைத்து செயல்களையும் ஆரம்பம் செய்வோம். நிச்சயம் நம் கணநாதனின் அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அவரை துதிக்கும் விதமாக முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையான் சேகரனே தற்பரனே நின் தாள் சரணம். ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்ற மந்திரத்தை கூறி நம் விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நம் கணநாதன் கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். அவரை வழிபடுவதற்கு செல்லும் பொழுது அருகம்புல் கொண்டு சென்று வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு இல்லை என்றால் வெள்ளை எருக்கம்பூ மாலை அணிவித்தும் அவரை அனுஷ்டிக்கலாம். சிவாய நம. போற்றி திரு அகவல். இதில் ஐம்பதாவது வரிகள் முதல் அறுபத்தி ஒன்றாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். விரதமே பரமாக வேதியரும் சரதம் ஆகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவது ஆக அரற்றி மலைந்தனர் மிண்டிய மாயா வாதம் என்னும் சண்டமாருதம் சுழித்தடித்தார்த்தம் உலோக அதன் எனும் ஒண்திரள் பாம்பின் கலாபமே தத்த கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை எனை பல சூழவும் அதில் பெருமாயை என்னை பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியாம் தப்பாமே தாம் பிடித்தது சலியாம் தழலது கண்ட மெழுகது போல தழலது கண்ட மெழுகது போல தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பித்து தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பித்து. கர்ம காண்டத்தில் சொல்லியுள்ள கரும நீதிகளே பெரும் நலனை தரும் என்று அவ்வழி செல்லுகின்ற வேதியர் தக்க சாஸ்திர பிரமாணங்கள் காட்டி ஆத்ம சாதகனை ஈஸ்வர உபாசனையினின்றும் மாற்ற முயன்றனர். பல்வேறு சமயங்களை அனுஷ்டித்து வருபவர்கள் தங்கள் மதங்களை பின்பற்றினால் ஒழிய உயர்வு இல்லையென்று வீண் பெருமை காட்டினர். இவ்வுலகம் வெறும் பொய்த்தோற்றம் என்று மாயாவாதம் செய்பவர்களுடைய விவாதம் பெரும் காற்று போன்று குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடியவை. இறை வழிபாட்டால் செல்பவன் அதனின்று தப்பிப்பது அவசியமாகிறது. இவ்வுலகைத் தவிர மறுமை என்பது ஒன்றும் இல்லை என்று வாதிப்பவன் உலகாயதன். அவன் ஒளிவீசிக் கொண்டும் திறமை நிறைந்தும் இருக்கிற பாம்புக்கு நிகரானவன். அவனுடைய பிரீதமான கோட்பாடுகள் கடுகடுக்கிற விஷத்துக்கும் ஒப்பானவைகள். எது சரி எது தப்பு என்று உணர்ந்து கொள்ள முடியாமல் அக்கோட்பாடுகளால் மயக்கத்தை உண்டு பண்ணும் வ அவைகள் மயக்கத்தை உண்டு பண்ணக்கூடியவைகளாயின. இத்தனை விதமான மதி மயக்கங்களுக்கிடையில் தனது தெளிந்த கொள்கையினின்று பிரகாசித்திருக்கும் ஆத்ம சாதகன் பாக்கியவான் ஆகின்றான். அவன் தீயிலிட்ட மெழுகு போல உள்ளமுருகி இறைவனை தொழுகின்றான். இறைவனை நாடி அழுது உடல் நடுங்குகின்றான். பல்வேறு மதங்கள் பல்வேறு இனங்களில் இருக்கின்ற மக்கள் தத்தம் சமயமே பெரிதென்று விவாதம் செய்து ஆ ஆத்ம ஞானமாக இறை வழிபாட்டில் இருப்பவர்களை தன் பக்கம் ஈர்க்கும் வசமாக அவர்களுடைய வாதங்கள் இருப்பினும் கூட அதிலெல்லாம் நினைவில் வைத்து கொள்ளாது, அதிலெல்லாம் மதி மயங்காது தப்பித்து இறை வழிபாட்டில் முழுமையான தன் சிந்தையை செலுத்தி இறைவனை அடைவதே சிறந்த ஆத்ம ஞானம் என்கின்றது இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.